தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் சொன்ன வார்த்தையை என் பையன் வீட்டில் தான் நான் இருக்கிறேன், அப்போ அது உங்கள் வீடு இல்லை, உங்கள் பையனோட வீட்டில் நீங்கள் இருக்கீங்க. நீங்கள் ஒரு ரிலேட்டிவாக, அதாவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்துட்டு போகிறாங்க பாருங்கள். நீங்கள் விருந்தாலே பல வருஷமாக இருக்கீங்க. உங்கள் பையன் வீட்டில் நீங்கள் விருந்தாலே பல வருஷமாக இருக்கீங்க. உங்கள் வீட்டில் உங்கள் பையன் இருக்கிறது வேறு, உங்கள் பையன் வீட்டில் நீங்கள் இருக்கிறது வேறு, கூட்டு குடும்பமாக இருக்கிறது வேறு. கூட்டு குடும்பமாக இருக்கும்போது என் பையன் வீட்டில் நான் இருக்கேன்னு சொல்ல மாட்டாங்க, என் வீட்டில் நான் பையன் இருக்கான்னு சொல்ல மாட்டாங்க, இல்லை நாங்கள் ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கோம்னு சொல்லுவாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, வார்த்தையில் சின்ன சின்ன மாற்றம் தான், ஆனால் பெரிய எனர்ஜியில் பெரிய மாற்றம். உங்கள் பையன் சம்பாதிக்கிறார், உங்கள் மருமகள், உங்கள் பேர பசங்க இவங்களாம் இருக்காங்க, அவங்க வீட்டில் நீங்கள் போய் இருக்கீங்க. இதே உங்கள் வீட்டுக்கு உங்கள் பையன் மருமகள்லாம் வந்திருக்காங்க, அவங்க பேர பசங்களாம் வந்திருக்காங்க, எல்லாம் ஒன்றா வாழ்கிறீங்க, அது வேறு. ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கிறதுங்கிறது வேறு. இப்போ நார்மலாக எப்படி தெரியுமாங்க இருக்குது, அப்பா அம்மா ரெண்டு பசங்க ஒன்றா இருந்தாலே ஜாயின்ட் ஃபேமிலின்னு சொல்லிடுறாங்க.